ஒரு விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் யாரெல்லாம் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரில் ஒரு 2 பேர் முட்டைக்கடை ஓப்பன் பண்ணுறதா பிளான் போட்டிருந்தாங்க. அவங்க 2 பேர் பிளான் போட்டிருந்த மாதிரியே முட்டைக்கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு 2 டப்பா நிறைய முட்டைகளை எடுத்துக்கிட்டு முட்டைக்கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு மனிதர் மட்டும் அவரோட டப்பாவை பூட்டு போட்டு பூட்டி வச்சிருந்தாரு. ஆனால் இன்னொருத்தர் பூட்டு போட்டு பூட்டவே இல்லை. பூட்டி வைக்கிறீங்க, இது என்ன பெரிய தங்கமா, இது யாராச்சும் திருட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது 2 பேருக்குமே தாக அடிச்சதுனால அவங்க 2 பேரும் பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்கு போகிறாங்க. அதுக்கு போயிட்டு திரும்பி வந்து அந்த மாட்டு வண்டியை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு 2 டப்பால இருந்த முட்டையுமே குரங்கு வந்து தள்ளி விட்டுருச்சு. ஆனால் ஒரு டப்பா மட்டும் அந்த குரங்குனால திறக்க முடியல. பாத்தியாப்பா, நீ உன்னோட டப்பாவை பூட்டு போட்டு பூட்டாதனால உன்னோட உன் டப்பாக்குள்ளே இருக்கிற முட்டையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சி போயிருச்சு. இதே நான் பூட்டு போட்டு வச்சதுனால என்னோட டப்பாக்குள்ளே இருந்து ஒரு முட்டை கூட கீழே விழுகல, ஏன் அதில் ஒரு ஸ்க்ராட்ச் கூட விழுகல. அதனால தான் நான் சொல்கிறேன் உன்னை கவனமாக இருன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம எப்பயுமே கவனத்தோடு இருக்கணும். அப்படி நம்ம கவனத்தோடு இல்லைன்னா நம்ம எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டே வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.